ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். எப்படியாவது விஜயும் சரி நம்ம ஹீரோயினும் கண்டிப்பாக ஒன்றா இருக்கணும். ஏன்னா வெண்பா பாப்பாவுக்கு அதுதான் பிடிக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தா. ஆனால் எல்லாமே எதிராக பல தடைகள் நடந்துட்டு இருந்தது. நிஷா ஒரு பக்கம், ரஞ்சிதா ஒரு பக்கம், ஆட்டம் அதிகமாயிட்டிருக்கு. இந்த நிலையில் நம்ம ஹீரோயின் லைஃப்பில் அரவிந்திர ஒரு கேரக்டரை அவங்க அண்ணன் இது வந்து ஒரு சைடு போயிட்டுருக்கு. இந்த மாதிரி பல சுச்சுவேஷன்கள் இவங்களுக்குள்ள பெரிய இடைவெளி கொடுத்துட்டு தாங்க இருக்குது. இந்த நிலையில் நம்ம வெண்பா பாப்பா நம்ம ஹீரோயின் மேலே வச்சுருந்த பாசத்தில் எடுத்த முடிவில் அவங்க வேற பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதனால் இன்னும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரிவும் கோபமும் அதிகமாயிருக்கே அப்படின்னு தாங்க சொல்லணும். இத்தனை பேர் கூட சந்திக்கணும், இத்தனை பேர் விஜய் மனசை மாற்றிட்டு இருக்க நிலையில் இப்படி ஒரு புது கேரக்டரா அப்படின்ற நிலையில் தோன்ற மாதிரி தாங்க ஒரு புது கேரக்டர் வந்திருக்கு. நம்ம ஹீரோயின் கோயிலில் இருக்காங்க. ஒரு அம்மா வந்து போகிறாங்க. ஒரு வேகமாக ஒரு கார் வருது. எங்கே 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 ஏ ஏன்ற மாதிரி ஒரு பதட்டமாக அவங்க காருக்கிட்ட இதாகக்கூடாதுன்னு, ஆனால் அந்த காரில் மோதி அவங்க கீழே விழுந்துடுறாங்க. ஸோ இது சம கோவத்தை நம்ம ஹீரோயினுக்கு கொடுத்துருது. என்ன நினச்சிட்டு இருக்க, பண திமுறா அப்படின்ற மாதிரி சம கேள்வி நம்ம ஹீரோயின் கேட்குறாங்க. ஆமாம், பண திமுரு தான். எங்களை மாதிரி இருக்கிற ஸ்டேட்டஸில் இருக்கிறவங்க அப்படி தான் நடந்துப்போம், அதுதான் எங்களுக்கு மரியாதை கேத்து. என்னடா இது டைலாக்கு அப்படின்ற மாதிரி தாங்க இருக்குது. பணம் இருந்தால் இல்லாதவனை இடிக்கிறது பண்ணுறதெல்லாம் ஒரு இது விஷயமா அப்படின்ற மாதிரி தான் அவங்க பேசுனதில் இருக்குது. இவங்களுக்கு ஏற்றால் நம்ம ஹீரோயினை தான் அடி செம்மையாக வாங்க போகிறாங்க அப்படின்னு. இந்த நிலையில் கரெக்டாக அந்த இடத்துல ரஞ்சிதா வந்து பெரியம்மா இவ தான் பெரியம்மாவை அப்படின்ற நிலையில் சொன்னோன்னே, என்னது பெரியம்மாவா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் கொடுக்குற டோன் பார்க்குறப்ப செம்மையாக இருந்திருக்குங்க. ஸோ யார் வந்தாலும் சரி நம்ம ஹீரோயினை ஒன்றுமே பண்ண முடியாது. நல்லவங்களுக்கு எப்பயுமே நல்லதாக நடக்கும். கெட்டவங்க வேணால் மாசாக பணக்காரவங்க அது இதுன்னு பேசலாம். ஆனால் கடைசீட்டில் செம்மையாக பல்பும் அசிங்கமும் தான் வாங்கிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே வீட்டில் வாங்கிட்டு இருக்கிறதோட இன்னொருத்தங்க எக்ஸ்ட்ரா வாங்க போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.